ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே போகும்போது நம்ம நிழலும் நம்மளை பின்தொடரும். நாம அசைகிற மாதிரி நிழலும் அசையும். ஆனா ஒரு கல்லால செய்யப்பட்ட சிற்பம் எப்படி நிழலை நகர்த்த முடியும்? கல் நகராமலே நிழல் நகருமா? நிழலை நகர்த்தும் சிற்பத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மாமல்லபுரத்துல இருக்கிற ஒரு குகை கோவில்ல இந்த மாதிரி நிழலை நகர்த்தும் சிற்பம் ஒண்ணு இருக்குது. இதுக்கு பேரு மூவிங் ஷேடோ எஃபெக்ட். இது எதை யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க? ட்ரிபிள் லேயர் கார்விங் டெக்னிக், மூன்றடுக்கு செதுக்குதல் நுட்பம். அந்த மூன்றடுக்கு என்னன்னா deep cut, medium cut, hairline surface cut. இந்த மூன்று டெப்த்தை யூஸ் பண்ணி தான் பல்லவர் இந்த சிற்பத்தை செஞ்சிருக்காங்க. இதனால காலையில, மதியம், மாலையிலன்னு ஒளி ஆங்கிள் மாறும்போது கூட நிழல் உயிரோடு நகர்ற மாதிரியே தெரியுது. ஆனா ஒரு இடத்துல ஒளி ஒரே மாதிரி விழுந்தாலும் நிழல் எப்படி சேஞ்ச் ஆகுது? இதுதான் பல்லவசோட ட்ரிக். ஒளி ஒரே ஆங்கிள் இருந்தாலும் நிழல் மாற்றம் தரும் ஒரு சீக்ரெட்டை அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் மைக்ரோ டில்ட் பிளேன்ஸ். அதாவது கல்லின் மேல வெறும் ஒண்ணுல இருந்து ரெண்டு டிகிரி சாய்வுல சிறிய தளங்களை செதுக்கி பண்ணியிருப்பாங்க. மனுஷ கண்ணுக்கு அது பிளைன் சர்ஃபேஸா தெரிஞ்சாலும் லைட்ல அது பவுன்ஸ் ஆகும்போது மூவிங் ஷேடோ எஃபெக்ட் மாதிரி தெரியுது. இதுதான் நவீன தொல்பொருள் ஆய்வாளர் என்ன சொல்றாங்கன்னா, பல்லவாஸ் எந்த ஒரு ஃபார்முலாவுமே இல்லாம ஒளியியலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்ட்டு. இந்த சிற்பம் எந்த நிழலை நகர்த்துது? ஒரு குகை கோவில்ல நரசிம்மர் வடிவம் இருக்கு. இவரோட முகம் நல்ல நிலையானது. ஆனா அதன் நிழல் சூரியன் மறையும் போது அவரே உயிரோட மூச்சு விடுறது மாதிரி ஷேப் மாறும். இதுதான் அவங்க சொல்லுவாங்க, மாலை நேர நிழல்ல நரசிம்மரின் கண் திறக்கும் என்று. இது ஆப்டிக்கல் இல்லூஷனா இல்ல தெய்வீக நிகழ்வா? ஆப்டிக்கல் தாங்க. பல்லவாஸ் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இதுக்கு பேரு ஷேடோ ஆர்ட் மாடுலேஷன். ஆனா ஸ்பிரிச்சுவலா இதை சொல்லும் போது அதோட நிழல் அசைவ உயிருள்ள தேவர் என்பதை காட்ட பல்லவர்கள் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்கன்னு. நம்பிக்கையும் உண்மையும் சேரும்போது ஒரு மிஸ்ட்ரி ஃபீல் கிடைக்கும் இல்ல, அதனால்தான். இன்னும் அந்த ஷேடோ மூமெண்ட் விசிபிளா இருக்கா? ஆமாங்க, சில குகை கோவில்ல இன்னும் கிளியரா தெரியுது. காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும். அப்படி இல்லையா, சூரியன் மறையிற அந்த கோல்டன் ஹவர்ல நிழல் மூமெண்ட் ரொம்ப ஷார்ப்பாவே தெரியும். அந்த டைம்ல குகைக்குள்ள இருக்கிற வெளிச்சம் நல்ல சுடர் மாதிரி மின்னுங்க. அப்படின்னா பல்லவாஸ் ஏன் இது மாதிரி செஞ்சாங்க? இதோட ஸ்பிரிச்சுவல் பர்பஸ் தான் என்ன? கல்லில் உறைந்தவர் இல்லை, அந்த சக்தி உயிரோடு இருக்கிறது. நிழல் பிராண சக்தியின் வடிவம். இதை நமக்கு காட்டதான் பல்லவர்கள் இந்த மாதிரி மூவிங் ஷேடோ இல்யூஷனை செஞ்சிருக்காங்க. ஒரு பழைய பல்லவ கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, பிரதி கல்லும் நிழலில் பிறந்து அருளில் உயிர் பெறும். இன்னைக்கும் அந்த குகைக்கு போறவங்க கல்லை பார்த்து பயமா இல்ல, ஆனா அதன் நிழல் நடந்தா மட்டும் நடுங்குறாங்கன்னு சொல்றாங்க. பல்லவர்களோட சிற்ப திறனையும் சிற்ப நுணுக்கங்களையும் பார்க்கும்போது